அன்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கும் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் கண்ணிராசியை பொறுத்த வரைக்கும் உத்தரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கண்ணிராசி கன்னிராசி கதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பொருந்தக்கூடிய பலன்கள் ஒரு முறை ஏமாறலாம் ஒவ்வொரு முறையும் நாம ஏமாந்துகிட்டே இருக்கும் அப்படின்னா நம்ம திரும்பி பார்க்கும்போது ஒரு விஷயம் நல்லா புரியும் நிறைய இழந்துட்டோம் அப்படிங்கறது மட்டும் தெரியும் இந்த இழந்ததை மீட்கிறதுக்கு கண்ணிராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு தான் இது வீரபத்ர ராஜ யோகம் இந்த வீரபத்ர ராஜயோகம் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில வந்தது அப்படின்னா அவங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி கோச்சாரம் எப்படி இருந்தாலும் சரி என்ன விதமான ஜாதக அமைப்பு இருந்தாலும் சரி அத்தனையையும் உடைச்சி அந்த ஜாதகம் பலம் பொருந்திய ஜாதகமா மாறும் தான் உண்மை இந்த வீரபத்ர ராஜ யோகம் கண்ணிராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில இழந்த பல நல்ல விஷயங்களை திரும்பவும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் குறிப்பிட்ட சில ஆண்டுகளாக கண்ணிராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில பல கிரகங்கள் விளையாடிக்கிட்டு இருக்குங்கிறது தான் உண்மை ஒவ்வொரு பெயர்ச்சியும் ஒரு விதமான ஏமாற்றத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு ஒரு விதமான தோல்வியை கொடுத்துக்கிட்டு இருக்கு ஒரு விதமான புரிதலையும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு சோ உங்களுக்கு இந்த வீரபத்திர ராஜ யோகம் பல வழி செயல்களிலும் தெளிவையும் தடைகளை விலக்கியும் நன்மை செய்ய போதுங்கிறது தான் உண்மை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கன்னிராசியில வீரபத்ர ராஜயோகம் உண்டாக போது வீரபத்ர ராஜயோகம் ஏழு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் உருவாகும் கடைசியா ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் கன்னிராசிக்கு இந்த வீரபத்ர ராஜயோகம் வந்தது அந்த வீரபத்ர ராஜயோகம் எத்தனை நாள் இருக்கும் அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் அந்த ராஜயோகம் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் இந்த வீடியோல தெளிவா கொடுத்திருக்கும் கவனமா இருக்கக்கூடிய ஒவ்வொரு கண்ணிராசி என்பர்களுக்கும் நிறைய தடங்கல்கள் இருக்கு மாணவர்களுக்கு படிப்புல கவனம் வேலை வாய்ப்புல பிரச்சனை வேலை பலு அதிகரித்திருக்கக்கூடிய நிலை சுத்தி உள்ளவங்களால பிரச்சனை திருமணத்துல பிரச்சனை திருமண தடை திருமண வாழ்க்கையில பிரச்சனை அதே மாதிரி குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை குழந்தைகளுக்கு பிரச்சனை உடல் நலத்துல பிரச்சனை வெளிநாட்டு வேலை வாய்ப்பில் பிரச்சனை மருத்துவம் மற்றும் இதர துறைகளில் பணிபுரிபவர்களுக்கும் பிரச்சனை அதே மாதிரி வேலை பலு கடன் சுமை இதெல்லாம் அதிகமாகிறது அதே நேரத்துல உங்களுடைய வெளிநாட்டு கனவுகள்ங்கிறதும் கூட்டு தொழில்ங்கிறதும் சரி அதுல நிறைய பிரச்சனைகள் சந்திச்சு பிரச்சனை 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 இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முழுவதும் கன்னிராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை ஒரு விஷயம் இருக்கும்போது என்ன ஆகும் ஒரு லெவலுக்கு மேல தவறான முடிவுகளை சில கன்னிராசி அன்பர்கள் எடுத்துருவீங்க திருமணத்தை மீறிய சில உறவுகள் ஏற்பட்டு உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்கும் காவல்துறையில இருக்கக்கூடிய ஒரு சில கன்னிராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகளையும் மனவேதனைகளையும் வேதனைகளையும் கொடுத்திருக்கும் சில வக்கீல் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களும் சரி நிர்பந்தத்தை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி இருக்கும் நிர்பந்தம் அப்படின்னா தனக்கு ஒரு விஷயம் பிடிக்காது ஆனா அந்த விஷயத்தை நம்ம செய்யணும்னு கூட நினைக்க மாட்டோம் பட் ஒருத்தவங்களுடைய கம்பல்ஷன்னால தேவையில்லாம அதை செஞ்சு பிரச்சனை வந்துருமோங்கிற பயத்திலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போயிருக்கும் அப்படி நம்மள ஒருத்தவங்க கம்பல் பண்ணதுனால நமக்கு என்னென்ன வகையில பிரச்சனை கடன் சார்ந்த வகையில பிரச்சனை திருமணம் சார்ந்த வகையில பிரச்சனை பொருளாதார ரீதியா பிரச்சனை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் பிரச்சனைகளை சந்திச்சிருப்போம் வீரபத்திர ராஜயோகம் வராம கன்னிராசி என்பர்களுக்கு கடன் நிவர்த்தி ஏற்படாது ஒரு சிலருக்கு திருமணத்துல பிரச்சனை வந்திருக்கும் தன்னுடைய கணவரா இருக்கட்டும் கணவன் மனைவி சண்டை கணவன் மனைவி பிரச்சனை அதே மூன்றாம் நபருடைய தலையீடு காரணமா பிரச்சனை சொத்து தகராறு கோர்ட் கேஸு நிறைய ஏறி இறங்கி இருப்பீங்க மன அழுத்தம் அன்பால ஏமாற்றப்படுவது தொடர் தோல்விகள் பிரச்சனைகள் இன்னும் ஒரு சிலருக்கு காதலித்து ஏமாறுவது கூட பிறந்தவங்களே நம்மள ஏமாத்துறது நம்ம மேல கேஸ் போடுறது பெற்ற தாய் தந்தையர் சாபம் வெளிநாட்டுல போய் சொத்து அபகரிக்கப்படுவது நிலத்தகராறு இன்னும் பல சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருபத்தி நான்கு ஏற்பட்டிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு உங்களுக்கு ஒன்பதுல இருந்தாலும் இந்த ரோக சனி பகவான் எதிரிகள் யாருங்கிறத உங்களுக்கு உணர்த்தி இருப்பாங்க அதே நேரத்துல அவ்வளவு சீக்கிரமா இன்கிரிமெண்ட் உங்களுக்கு கிடைச்சிருக்காது அந்த இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்குள்ள ஒரு மேலதிகாரி உங்களுக்கு பல வழிகளில் டார்ச்சர் கொடுத்திருப்பாங்க வேலையில இருப்போமா இருக்க மாட்டோமா வேலை நமக்கு நிரந்தரம் ஆகுமா ஆகாதாங்கிறத தாண்டி வேலை கிடைக்காம நிறைய கண்ணிராசி எந்தர்கள் கஷ்டப்பட்டிருப்பாங்க தாய் தந்தையர் பிரச்சனை அதிகமா இருக்கும் சில நேரங்கள்ல நம்ம பழகும் நண்பர்களா இருக்கட்டும் நம்ம செய்யும் தொழிலா இருக்கட்டும் நம்ம மேலேயே நமக்கு சில உறுத்தல்கள் இருந்திருக்கும் இடமாற்றம் அதிகமா ஏற்பட்டிருக்கும் கடன் சுமை அதிகரிச்சிருக்கும் கூட்டு தொழில் யார நீங்க அதிகமா நம்புறீங்களோ அவங்களே உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் ஏற்படுத்தி இருப்பாங்க உடல் ரீதியான பிரச்சனைகள் செலவுகள் மருத்துவ செலவுகள் அதே மாதிரி சுப விரயங்கள் அதிகமா ஏற்பட்டு இருக்கும் கன்னிராசி அன்பர்கள் வாழ்க்கை வாழ்க்கைய ஒருத்தவங்களுக்காக வாழ்ந்துகிட்டு தன்னுடைய வாழ்க்கைய போலித்தனமா வாழறாங்கிறது தான் உண்மை வெளியில வேணா அவங்க இப்படி வேணா வாழலாம் ஆனா உள்ளுக்குள்ள அவங்க இப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க என்ன ஃபீல் பண்றாங்க என்ன நினைக்கிறாங்கிறத ஒரு நிமிஷம் கூட யாருக்கிட்டையும் சொல்ல முடியாது சொல்லி அவங்களால புரிய வைக்கவும் முடியாது கண்ணிராசி என்பர்கள் சில நேரங்கள்ல திருமணம் வேண்டாம்னு யோசிப்பாங்க படிப்பை நிறுத்திட்டு அடுத்தவங்களுக்காக உதவி பண்ணுவாங்க தன்னை சுத்தி உள்ளவங்க சந்தோஷமா தன்னுடைய வருத்தத்தை போக்கிக்கிட்டு

அதிகமா சந்தோஷப்படுத்துறது தான் அவங்க அன்புக்கு ஏமாறுபவர்கள் அன்பால் ஏமாற்றப்பட்டவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கடகராசியை தாண்டி அதிகமா கஷ்டப்பட்டவங்க கன்னிராசி அன்பர்கள் தான் இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை தான் கும்பராசிக்காரர்களையும் மேஷராசிக்காரர்களையும் திருமணம் பண்ணாதீங்கன்னு நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ்ல சொல்லியிருக்கோம் அதே மாரி ஒரு சிலர் கல்யாணம் பண்ணிடுறீங்க பரிகாரங்கள் செய்வதுதான் சிறப்பு ஆனா கண்ணிராசி அன்பர்கள் இந்த டீட்டெயிலா தெரிஞ்சு வச்சுக்கோங்க காலபுருஷ தத்துவத்தின் படி ஆறாவது ராசி உங்க ராசி உங்க மேல யாருக்கா இருந்தாலும் பொறாமைங்கிறது இல்லாம இருக்கவே இருக்காது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர வரைக்கும் எனக்கு வேலை கிடைச்சிருச்சுங்கிற விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க உங்களுக்கு ஒரு லாட்டரியில பணம் வரப்போகுது உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லதா நடக்க போது அப்படின்னா அதை மத்தவங்கிட்ட சொன்னீங்கன்னா அது நடக்கவே நடக்காது இந்த வீரபத்திர ராஜ்யோகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்க வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் எந்த விதமான சலசலப்புகளும் எந்த விதமான மன அழுத்தங்களும் ஏற்படக்கூடிய விஷயங்களும் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படவே ஏற்படாது இது உறுதியா சொல்லலாம் வீரபத்திர ராஜயோகம் மார்ச் நான்காம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும் அதாவது மார்ச் மாதத்தில் it மார்ச் மாத துவக்கத்திலேயே யோகம் உருவாகுது இந்த அக்டோபர் தேதிக்குள்ள நீங்க என்ன தாய் தந்தை யார் குலதெய்வ கோவிலுக்கு வேணாலும் போலாம் திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா கணவன் சம்பந்தப்பட்ட குலதெய்வ கோவிலுக்கு தான் போகணும் அதே மாதிரி உங்க ஊரில் இருக்கக்கூடிய வீரபத்ர தரிசிச்சுட்டு வாங்க அந்த வீரபத்ரர் உங்களுக்கு நிம்மதியை கொடுப்பார் சந்தோஷத்தை கொடுப்பார் அந்த யோ ங்கிறது ஆக்டிவேட் ஆகும் நீங்க உங்க குலதெய்வத்தை வணங்கி அடுத்து வீரபத்திரரை வணங்கி வீரபத்திரருடைய காலடியில உங்க ஜாதகத்தை என்ன வரம் கேட்டாலும் ஒரு மண்டலம் எட்டு முன்னாடி கன்னிராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு வீரபத்திர ராஜயோகம் உருவாகி லாட்டரி சீட்டுல பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் கூட விழுந்திருக்கு அந்த அளவுக்கு ஏன் ஒரு திருமண பாக்கியம் ஒரு சிலருக்கு திருமணம் விவாகரத்து வரைக்கும் போகி காதல் தோல்வியடை வாழ்க்கை வெறுத்து வாழக்கூடிய ஒரு சில கண்ணிராசி அன்பர்கள் ஏன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மூன்றாவது நபர் தலையிட்டு அவங்க கெடுத்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடிய கண்ணிராசி அன்பர்களுக்கு கண்டிப்பா இந்த வீரபத்திர ராஜ யோகம் ஒரு மறுவாழ்வு உருவாக்குங்கிறத நூறு சதவீதம் சொல்லலாம் பௌர்ணமி அன்னைக்கு மறக்காம உங்க குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க கூடவே வீரபத்திரரை வணங்குங்க மார்ச் நான்காம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினேழாம் தேதிக்குள்ள நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்